ஒரு நேரம் வாங்க.
ஒரு
டாடா விசில் போட்டாங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை இளவரத்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிறுநாகுடி நரேஷ் கோனார் தர்மா கோனார் சார்பாக தேவகோட்டை மாட விவசாயி தீவன கடை புகழ் கர்ணா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலைகளை எப்படியும் அடக்கிய தீர ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கந்துப்பட்டி நெத்திகிழக்கு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டிகளே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கமருந்த.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் செவல்கம்மாய் தாண்டி கம்மாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை.
அந்த காலைகளை எதிர்ப்பதற்காக
நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர் இணைந்து பொன்னாம்பட்டி SPA நண்பர்கள். அதற்கடுத்தபடியாக காஞ்சிப்பட்டி வேட்டையன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராக்கினார் கோட்டை சிவா துணையோடு SPK நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரத்தின் தலைவர் கு காளிதாஸ் சூரக்குடி அதிகமான் படியான் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பழங்காடி ராஜேஸ்வரி யாதவ் நினைவு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக அரியசாமி துணையோடு ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அம்மம்ம உரிமையாளர் அப்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பெரியநரி கோட்டை சிங்கப்பூர் புகழ் பிரவீன் சார்பாக பாறை வால்கோட்டை நாடு SSV Karungalakudi நண்பர்கள். அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனப்புதூர் மாயாண்டி சேர்வை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையாட்சி அம்மன் வீரர்கள் தாங்கள் தயாரிப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அனைத்து சுற்றுலா எந்த மாடு எந்த டீம் வரீங்க ஒரு ரவுண்ட் சொல்லிட்டாங்க. வீரர்களுக்கும் மாட்டின் உரிமையாளர் அன்பான வேண்டுகோள், அனைத்து சுற்றுலா எந்த மாடு எந்த டீம் முன்னாடி வரீங்களோ அவ்வளவு ரவுண்டு சொல்லிருக்காங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கவிழ்ந்து விட்டன.
பரிசு தலைவி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
அட்டுட மேனியா ஐயன் வளர்த்த காளையா
ஐயா தந்த வீரமா,
வட்டம் போட்டு களத்தில் விட்டா வீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய
ஏழு வண்ணம் நிறத்தில் சூட்டிய வட கயிறு மண்ணை பின்தொடர விதைத்த நடு கல்லுமன் ஆட்டத்தை கண்டு விடல.
மேனியை சூடேற்றி
ஏழையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா
காலை எர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
மண்ணின் மைந்தர் காஞ்சிப்பட்டி வழக்கறிஞர்
புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன்
தமிழ் கோனார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்த பார்வா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்காம ஓக்காம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை ஏட்டி பெறுகிறார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, உற்சாகப்படுத்துங்க. வீரர்கள் ஊக்கமடைந்த
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் ஒளி விரட்டிற்கு பட்டம் பெற்ற கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தியடி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிவகங்கை மாவட்டம்.